விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான கலக்கப்போவது யார் நிகழ்ச்சி மூலியமாக மக்களிடையே ரொம்பவே பரிச்சயமானவங்க தான் K P Y Bala அவர்கள். ஸோ இந்த நிகழ்ச்சிக்கு அப்புறமா ஏகப்பட்ட நிகழ்ச்சிகள் வந்து அவர் பண்ணியிருந்தார். குக் வித் கோமாளியில் ஒரு கோமாளியாக இருந்திருந்தார். அதுக்கப்புறம் நிறைய ரியாலிட்டி ஷோஸ், நிறைய மேடை நிகழ்ச்சிகள் எல்லாத்தையுமே தொகுத்து வழங்கினாங்க. ஸோ இது போல் பல பல நிகழ்ச்சிகள் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதற்கப்புறமா ஒரு சோஷியல் சர்வீஸ் பண்ணுற ஒரு ஆளாகவே மாறிட்டார் அப்படின்னு கூட சொல்லலாம். நிறைய நிறைய உதவிகள் மக்களுக்கு ஏகப்பட்ட உதவிகளை வந்து செய்து மக்களுடைய மனதில் நீங்காத இடம் பிடித்துட்டார் நம்ம K P Y Bala அவர்கள். அண்ட் அவர் பண்ணுற உதவியெல்லாம் சோஷியல் மீடியாவில் போஸ்ட் பண்ணிகிட்டே இருப்பார். அதற்கு காரணம் என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, நான் வந்து ஒருத்தர் பண்ண உதவியை வந்து பார்த்து பார்த்து இன்ஸ்பயர் ஆகி இப்போ பலருக்கும் நான் உதவி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதே போல் என்னை பார்த்து பலரும் பலருக்கும் வந்து உதவி செய்தால் அது எவ்வளோ பெரிய நல்ல விஷயம், அதற்காக தான் நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருப்பார். ஸோ இப்போ வந்து இவருக்கு ஒரு ஜாக்பாட் அடிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். சின்ன திரையிலேயே வலம் வந்த இவர் இப்போ வெள்ளி திரையில் அதுவும் நாயகனாக ஒரு படத்தில் கமிட் ஆயிருக்காரு அப்படின்ற ஒரு செய்தி தான் கிடைச்சிருக்கு. ரணம் படத்தை டைரக்ட் பண்ண டேரக்டருடைய டைரக்ஷனில் தான் இவர் வந்து இப்போது ஹீரோவாக நடிக்கிறதுக்கு ஒரு படத்தில் கமிட் ஆயிருக்காரு அப்படின்ற ஒரு செய்தி தாங்க. நிஜமாலுமே சந்தோஷமான ஒரு செய்தி. ஸோ இந்த மாதிரி நல்ல உள்ளம் கொண்டவர்கள் மேலும் மேலும் வளர்ந்தார் பலருக்கும் பல உதவிகள் கிட்டும் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ வாழ்த்துக்கள் பாலா. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.